Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மீண்டுமாய் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருக்கு நான் நன்றி சொல்லுகிறேன். தாதிகளும் அவருடைய பணிகளும் குறித்ததான சத்தியத்தில் ஏற்கனவே 4 தாதிகளை குறித்து நாம் படிக்க கர்த்தர் உதவி செய்தார். ஐந்தாவது தாதி யாராக இருக்க முடியும்? ஒவ்வொருவருக்கும் ஒரு வெளிப்பாடுகள் காணப்படலாம். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் அடிமைக்கு கொடுத்ததான ஒரு சிறிய வெளிப்பாடுகள். இப்படிப்பட்டதான பணிகளை செய்த தாதிகள் தான் அவர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு எஸ்தர் ராஜ்யத்தை ஆயத்தப்படுத்தி சுத்திகரிப்புக்குண்டான எல்லாவற்றையும் செய்து ராஜாவுக்கு முன்பாக கொண்டு போய் நிறுத்தின போது ராஜா அவர்களை பிரியமாயிருந்து வஸ்தியினுடைய பட்டத்தை கொடுத்தான் என்று சொல்லி நாம் வேதத்தில் படிக்கிறோம். ஆக இன்றைக்கும் ஐந்தாவது தாதியாக விசுவாசம் என்கிறதான பொருளை உடையதான தாதி, ஐந்தாவது விசுவாசம், ஐந்தாவது தாதியாக விசுவாசம் வருகிறார். விசுவாசம் என்கிற தாதி விசுவாசத்தோடு வாழ கற்றுக் கொடுக்கவும், அவிசுவாசம் அற்ப விசுவாசம் வாழாதபடிக்கு சுத்திகரிப்பின் வார்த்தைகளை பேசி விசுவாசத்திற்கு நேராய் நடத்தி இருக்கிறாள். விசுவாசம் என்றால் என்ன என்று சொல்லி நாம் வேதத்திலே படிக்கும்போது எபிரேயர் நிருபம் 11ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல விசுவாசம் என்பது நம்பப்படுகிற உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாய் இருக்கிறது. எப்பொழுது போய் ராஜாத்தியாகி எஸ்தர் ராஜாவின் அருகில் உட்காருவாள் அவளுக்கு தெரியாது. ஆனால் அவள் விசுவாசம் வைக்க வேண்டும். அநேக பெண்கள், அநேக கன்னிகைகள் ராஜ அரண்மனைக்கு அழைத்து கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள். எல்லாருக்கும் இதே மாதிரி சுத்திகரிப்பு நடக்கிறது. ஆனால் ஏகாயினுடைய கண்களிலே, பரிசுத்த ஆவியானுடைய கண்களிலே அதிகமாய் கிருபை கிடைத்தது இந்த எஸ்தருக்கு மட்டும்தான். ஆகவே அவள் அவருடைய பார்வைக்கு மிகவும் பிரியமாயிருந்தாள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆக வேதம் சொல்லுகிறது, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். எபிரேயர் 11:6 நாம் அதை வாசிக்கிறோம். ஆக நாம் கர்த்தருக்கு பிரியமாயிருப்பதற்கு விசுவாசம் தேவை.
விசுவாசம் இல்லாமல் ராஜாவுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம். ஆகவே அந்த விசுவாசத்தை அந்த தாதி ஊட்டி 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 வளர்த்திருப்பார். அவிசுவாசம் வரும்போது அப்படி நீ நினைக்க கூடாது, அப்படி சந்தேகப்படக்கூடாது. மெய்யாகவே ராஜா உன்மேல் பிரியமா இருப்பார். நீ எப்படி இருக்கணும்? நீ அவர் மேல விசுவாசமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர் கற்றுக் கொடுத்திருப்பார். இதற்கு ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு புதிய ஏற்பாட்டிலிருந்து ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு விளக்கி காண்பிக்க விரும்புகிறேன். மார்க்கு சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 36ஆம் வசனத்திலிருந்து 40ஆம் வசனம் வரைக்கும் நாம் படிப்போமானால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஊழியத்தை முடித்து எல்லாரும் படவில ஏறுகிறார்கள். படவில ஏறி இயேசு கிறிஸ்து பின்னணையிலே ஒரு தலையணையை வைத்து படுத்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. 38ஆம் வசனம் பாருங்கள். மார்க்கு 4ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம். கப்பலின் பின்னணியத்தில் அவர் தலையணையை வைத்து நித்திரையாயிருந்தார். அவர்கள் அவரை எழுப்பி, போதகரே, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா என்றார்கள். படகிலே இயேசு கிறிஸ்து இருக்கிறார். ஒரு பலத்த சுழல் காற்று உண்டாகி படகு நிரம்பத்தக்கதாக அலைகள் அதன் மேல் மோதிற்று. ஆக படகிலே அவரும் இருக்கிறார். ஆக இவர்கள் எல்லாம் விழித்துக் கொண்டார்கள். ஆனால் இயேசு இன்னும் நித்திரையா இருக்கிறார். ஆக இப்போ எல்லாருமா சேர்ந்து மடிய போகிறோம் என்று சொல்லி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஆதங்கம். நாங்க சாகிறது உமக்கு கவலை இல்லையா, இப்படி தூங்கிட்டு இருக்கிறீங்களே என்று சொல்லி அவரை எழுப்புகிறார்கள். நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா என்றார்கள். அப்படியா அப்படின்னு சொல்லி எழுந்து பார்த்தார். அவர் கண்ணை முழிச்சு பார்த்தா காற்று அடிக்கிறது பயங்கரமாக, கடல் இறைகிறது, போட் அப்படியே கவுத்துற அளவுக்கு இருக்கு. எழுந்த உடனே அவர் பார்த்து சொன்ன வார்த்தை, அவர் எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து இரையாதே, அமைதலாயிரு என்றார். அப்பொழுது காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. அவர் அவர்களை நோக்கி, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள், ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று என்று கேட்கிறார். இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு அவர் நம்முடைய வாழ்க்கையில எப்போதும் இருக்கிறார். நாம் விசுவாசம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். நாம் அவர் மேல், என்ன, அவர் நம்மோடு கூடவே இருக்கிறார். நான் உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும் என்று வாக்கு பண்ணி இருக்கிறார். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை என்று வாக்கு பண்ணி இருக்கிறார். அப்படிப்பட்ட தேவனாகிய கர்த்தரை நாம் தெய்வமாக கொண்டிருக்கிறதுனால நமக்குள்ள அந்த விசுவாசம் அதிகமாய் முறுக்கேறி இருக்கும். அப்ப இயேசு கிறிஸ்து சொல்றார், ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று என்று சொல்லுகிறார்.
அப்போ அதுபோல விசுவாசம் இல்லாமல் போகிற ஒரு சூழ்நிலை வரும்போதெல்லாம் அந்த தாதிகள், ஏனென்றால் ஏற்கனவே 4 தாதிகள் அவளுக்கு பயிற்சி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி பயிற்சி கொடுக்கும்போது அந்த வார்த்தைகளிலே ஒருவேளை அவளுக்கு விசுவாசம் இல்லாத ஒரு சூழ்நிலை உண்டாகலாம். ஆக அப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு நடுவில் அந்த தாதி அவளை உற்சாகப்படுத்துகிறாள். நீ விசுவாசத்தோடு கூட இருக்கணும், நிச்சயமாகவே நீதான் ராஜாவினுடைய அருகிலே போய் அமர்ந்து ராணியாக, பட்டத்து ராணியாக நீ வரப்போகிறாய் என்று சொல்லி அங்கே அவளை குறித்து ரொம்ப சந்தோஷமாய் அங்கே அறிவித்திருக்க வேண்டும் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். இப்ப சுத்திகரிக்கப்பட்ட பின் நிச்சயமாக நான் ராஜாவை சந்திப்பேன், அவர் பக்கத்திலே அமர்வேன் என்கிற ஒரு விசுவாசம் காணப்பட வேண்டும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது நமக்கு ஒரு பேர் கொடுத்திருக்கிறாங்க, விசுவாசி அப்படின்னு. விசுவாசி எதை விசுவாசிக்கணும்? இன்றைக்கு உலகத்தை விசுவாசிக்கிறதா விசுவாசிகள் அல்ல, இயேசுவை விசுவாசிக்க வேண்டும். அவருடைய சத்தியத்தை நாம் விசுவாசிக்க வேண்டும். அவர் இருக்கிற இடத்திலே நானும் போய் சேரப்போகிறேன் என்று வேதம் சொல்லுகிறது, அவர் வார்த்தை சொல்லுகிறது. ஆகவே நான் நித்திய ஜீவனுக்குரியவனாய் இருக்கிறேன், ஆகவே நான் விசுவாசிக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் அழகாய் நமக்கு படிப்பிக்கிறது. அப்போஸ்தலர் நடபடிகள் 13ஆம் அதிகாரம் 48ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, நித்திய ஜீவனுக்கு நியமிக்கப்பட்டவர்கள் எவர்களோ அவர்கள் விசுவாசித்தார்கள். இன்னைக்கு நானும் விசுவாசிக்கிறேன்னு சொல்லி குடும்பத்துல சொல்லலாம், நானும் விசுவாசிக்கிறேன்னு சொல்லி எல்லாரும் சொல்லலாம், இயேசுவை விசுவாசிக்கிறேன்னு சொல்லி. அந்த விசுவாசம் என்பது நித்திய ஜீவனுக்கு நியமிக்கப்பட்டவர்களாய் இருக்கிறோமா என்கிற அந்த விசுவாசத்தோடு கூட நாம் அடியெடுத்து கடந்து போக வேண்டியவர்களாக நாம் இருக்கிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் 14ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. நல்லா கவனிங்க. இயேசுவின் மேல் உள்ள விசுவாசத்தையும் காத்து கொள்ளுகிறவர்களாகிய பரிசுத்தவான்களுடைய பொறுமை இதிலே விளங்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் மேல் உள்ள விசுவாசத்தை காத்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு அநேகர் அந்த விசுவாசத்தை பாதியிலே சூழ்நிலைகள் வரும்போது, பிரச்சனைகள் வரும்போது, குடும்ப பாரங்கள் வரும்போது, பலவிதமான இல்லாமைகள் வரும்போது அவர்கள் விசுவாசத்தை விட்டு வழி விலகி போகிறார்கள். வியாதிகள் வரும்போது, போராட்டங்கள் வரும்போது, சூழ்நிலைகள் மாறும்போது விசுவாசத்தை விட்டு விடுகிறார்கள்.
அப்போ நாம் அப்படிப்பட்டவர்களாக இருக்கக்கூடாது. இயேசுவின் மேலுள்ள விசுவாசத்தை காத்து கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தில் அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. லவோதிக்கேயா சபைக்கு சொல்லும் போது, ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னோடு கூட உட்காரும்படி அருள் செய்வேன். இதுவே தேவனுடைய பிள்ளைகளுடைய லட்சியமாயிருக்கிறது. அதன் மேல, அந்த வார்த்தையின் மேல, இந்த வார்த்தையின் மேல நாம் விசுவாசம் உள்ளவர்களாய் நம்முடைய விசுவாசத்தை காத்து கொள்ள வேண்டும். விசுவாச துரோகம் நேரிடும். விசுவாசத்தை நாம் பயிற்சி எடுக்காதிருக்கும் பட்சத்துல அனுதினமும் நாம் அந்த விசுவாசத்தை பயிற்சி எடுக்க வேண்டியவர்களா நாம் இருக்கிறோம். அனுதினமும் விசுவாசத்திற்கென்று ஒரு பாடம் நடத்தப்பட வேண்டியதா இருக்கிறது. ஏனென்றால் விசுவாசம் நம்பப்படும் உறுதியும் காணப்படாதவைகள் நிச்சயமா இருக்கிறது. ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, நான் ஸ்ரீலங்கா தேசத்திற்கு கர்த்தருடைய கிருபையினாலே 2004ஆம் ஆண்டிலே ஊழியத்திற்காக அங்கு கடந்து போன போது என்னுடைய விசுவாசம் முறுக்கேறினதாய் காணப்பட்டது. அப்படிப்பட்ட விசுவாசத்துல நான் நிலைத்தவனாய் இருந்தேன். வவுனியாவிலிருந்து திரிகோணமலைக்கு கடந்து போன போது அங்கே கண்டி என்கிற இடத்திலிருந்து அது வரைக்கும் தான் நாங்கள் பைக்கிலே போக முடியும். 4 பேர் பைக்கில் போனோம். அன்றைக்கு ரொம்ப கெடுபிடியான நேரம். ஆகவே எல்லாருக்கும் ஹெல்மெட் வேணும். ஒரு சின்ன பையன், நாங்கள் 3 பேர் பெரியவங்க. ஆக 4 பேர் ஒரு பைக்கில் போகிறோம். அந்த LTT, அந்த இராணுவ, இலங்கை இராணுவம் எங்களுக்கு விசில் அடிக்குது, கூப்பிடுறாங்க. இவர் உடனே பைக்கை முறுக்கிட்டு வந்துட்டார். ஆகவே நாங்கள் வந்துட்டு காரியத்தை முடிச்சுட்டு ஜெபிச்சு விட்டு நாங்கள் திரும்பி ரிட்டர்னாக நாங்கள் வவுனியாவுக்கு வருவதற்கு வரும்போது பாஸ்டர் என்னிடத்திலே சொன்னார், ஐயா வரும்போதே ஒரு பிரச்சனை உண்டாயிருச்சு, அதனால 2 பேர் போனால் பிரச்சனை இல்லை, நீங்க தயவு செஞ்சு என்ன செய்யுங்க, நான் உங்களுக்கு ஒரு மாற்று ஏற்பாடு பண்றேன்னு சொல்லி ஏற்பாடு பண்ணி கொடுத்தார். என்ன மாற்று ஏற்பாடுன்னா, ஒரு லாரி வந்தது. அந்த லாரியை கையை காட்டி, லாரி முருங்கன் போகுமா என்று சொல்லி சொன்னார். போகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால என்னைய, ஐயா நீங்க இந்த லாரியில ஏறி நீங்க முருங்கன்ல இறங்கிக்கிங்க, முருங்கன் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு, பிளேஸ் இருக்கு, ஆக அந்த இடத்துல இறங்கிக்கிங்க, நாங்க வந்து உங்களை பிக்கப் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி என்னை அந்த லாரியிலே ஏற்றி விட்டார்கள். தேவஜனமே, அந்த நாட்களில் எனக்கு ஒன்றுமே தெரியாது, புதிதான ஒரு இடம். ஆக அந்த லாரியிலே ஏறி அமர்ந்து விட்டேன். அந்த லாரி சிங்களம் பேசுகிற ஒருவர், அவருக்கு தமிழ் தெரியாது. அவர்கிட்ட சொல்லிட்டாங்க முருங்கல்ல இறக்கி விட்டுருங்க. நாங்கள் வந்து கொண்டிருக்கிறோம், ஒரு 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 கொஞ்சம் கொஞ்சம் தூரம், கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டருக்கு மேலாக வந்து கொண்டிருப்போம். அப்போ ஒரு பாலம் ஒன்று தகர்க்கப்பட்டிருக்கிறது. தகர்க்கப்பட்ட பாலத்துல கீழே அடியில ஏறி தான் மேலே ஏறணும். அப்பொழுது 2 பேர், அவர்கள் LTT இனத்தை சேர்ந்தவர்கள், LTT உடைய அந்த காரியத்தை சார்ந்தவர்கள்.
அவர்கள் திடீரென்று லாரியை நிறுத்துகிறார்கள். லாரியை நிறுத்தின உடனே நான் பயந்து போனேன். அவர்கள் ரெண்டு பேர்ல ஒரு ஆளு சிங்களத்துல அந்த டிரைவரோடு கூட பேசுகிறார். சிங்களத்துல பேசின உடனே சரின்னு சொல்லி அந்த ஆள் சிங்கள அந்த டிரைவர் தலையாட்டி கொண்டார். உடனே அந்த ரெண்டு பேர்ல ஒரு மனுஷன் அந்த லாரியில ஏறி அமர்ந்து கொண்டார். என்னோடு கூட லாரியில அமர்ந்து கொண்டார். எனக்கு உடனடியாக பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார், நான் சொல்லுகிற இடத்திலே நீ இறங்கிவிடு, நான் சொல்லுகிற இடத்தில் நீ இறங்கிவிடு அப்படின்னு சொல்றார். நான் என்னன்னு ஒண்ணுமே புரியலையேன்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருந்தவர் அவர் என்னை ஏறி உட்கார்ந்த உடனே என்னை பார்த்தார். பார்த்துட்டு நீங்க இந்தியாவிலிருந்து வந்திருக்கிறீர்களான்னு கேட்டார். ஆமாம் என்று சொன்னேன். அப்போ அவர்கள் தமிழ் பேசுகிறோம்னு சொல்லிட்டு நான் கேட்டேன் அவங்ககிட்ட, இந்த லாரி இப்போ முருங்கன் போகுமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவங்க சொன்னாங்க, இல்லை, லாரி இப்போ முருங்கன் போகாது என்று சொல்லி அது சொல்லிவிட்டார்கள். ஆக அதற்கு நடுவுல எனக்கு என் இருதயத்துல ரொம்ப கலக்கம். இப்ப நான் என்ன செய்வது, புது இடம், புது தேசம், என்ன செய்வது என்று எனக்கு புரியல. ஆனாலும் நான் விசுவாசித்தேன், என்னை அழைத்தவர் ஆண்டவர், என்னை நடத்தி கொண்டிருக்கிறவர் ஆண்டவர் என்று சொல்லி நான் என்னை சுதாரித்து கொண்டு கடந்து வந்து கொண்டிருந்தேன். திடீரென்று கர்த்தருடைய ஆவியானவர் சொன்னார், இந்த இடத்துல நிறுத்த சொல்லுன்னு சொல்லி. அப்போ அந்த இடத்துல ஸ்டாப்னு சொன்னேன். அந்த லாரி டிரைவர் நிறுத்தி விட்டார். நான் இறங்கி விட்டேன். இறங்கின உடனே எனக்கு சுத்தியும் நல்ல செம்மண் காடு, சுத்தி சுத்தி ரொம்ப தூரத்துல ஒரு வீடு இருக்கிறது. நான் வேகமாக புறப்பட்டு வந்து கொண்டிருக்கிறேன். மாலை ஆகிவிட்டது. 6 மணிக்கு மேலாக எல்லாம் ஸ்டாப் ஆகிரும். ஆகவே வேக வேகம் வந்து கொண்டிருக்கிறேன். அந்த வேகமாய் வந்து கொண்டிருந்த போது எனக்கு முன்பாக அந்த குடிசை இருந்தது. அந்த குடிசை வீட்டில் போய் கேட்கிறேன், முருங்கனு போகுவதற்கு எப்படி போகணும்னு சொல்லி. ஆகவே அவர் சொன்னாங்க, இந்த ரூட்டு வழியாக போய் நீங்கள் கொஞ்சம் வலது பக்கம் திரும்பினால் அதுக்கு போகும் அந்த ரூட்டு. ஆனால் நீங்கள் ரொம்ப தூரம் ஆயிடுச்சு, நீங்க கிட்டத்தட்ட 4 கிலோமீட்டர் இருக்குது முருங்கனுக்கு என்று சொல்லி நீங்க போங்கன்னு சொல்லிட்டாங்க. நான் வேகமாய் பாட்டு பாடிக்கொண்டு சந்தோஷமாய், என்ன நான் விசுவாசித்திருக்கிற இன்னார் என்பதை அறிவேன். ஆகவே நான் நடந்து வந்து கொண்டிருக்கிறேன். 3 தடம் வந்தது, 3 ரோடுகள் பிரிந்தது. அந்த 3 ரோட்ல நின்று கொண்டு, ஆண்டவரே நான் எந்த ரோட்ல போறதுன்னு எனக்கு தெரியல, எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே என்று சொல்லி கண்ணை மூடி ஒரு ஜெபம் செய்து கொண்டு நின்று கொண்டிருக்கிறேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 500 அடி அந்த பக்கம் ஒரு மனுஷன் அதாவது சைக்கிளை மிதித்து வந்து கொண்டிருக்கிறார். அந்த சைக்கிளை மிதித்து வந்து கொண்டிருக்கிற அவரை பார்த்த உடனே சரி அவரிடத்துல கேட்டால் நம்ம எப்படி போறதுன்னு ரூட்டு சொல்லிடுவாருன்னு சொல்லிட்டு நான் நின்று கொண்டிருக்கிறேன். அவர் என்னை நோக்கி வந்து கொண்டிருக்கும் போது பார்த்தால் என்னை வவுனியாவிலே அழைத்ததான ராஜசிங்கம் பாஸ்டருடைய சகல அவர் சைக்கிள்ல வந்து கொண்டிருக்கிறார். என்னை பார்த்தோன்னே, பாஸ்டர் டேவிட் பாஸ்டர், இங்கெங்க வந்தீங்க? ஐயோ நீங்க அங்கேயெல்லாம் போனீங்க, இங்க எப்படி வந்தீங்க? என்னை ஆண்டவர் என்னை அனுப்பினார், நான் நாளைக்கு தான் இங்க வரணும்னு நினைச்சேன் என்று சொல்லி அவர் வேதனைப்பட்டு என்னை கட்டி பிடித்து முத்தமிட்டு, கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் பாஸ்டர் என்று சொல்லி என்னை கட்டி பிடித்து, என்னுடைய அருகில தான், இதற்கு அருகில தான் எங்களுடைய வீடு இருக்கு, வாங்க போகலாம் என்று சொல்லி அவருடைய கிராமத்துக்கு என்னை அழைத்து கொண்டு போய்விட்டார்.
விசுவாசம் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். அன்றைக்கு நான் காணாமல் போயிருந்தால் ஸ்ரீலங்காலேயே காணாமல் போயிருக்க முடியும். ஆனால் என் சர்வவல்லமுள்ள தேவனை விசுவாசித்தேன். மீண்டும் தமிழகத்துக்கு கர்த்தர் கொண்டு வந்தார். ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, இப்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் போது நிச்சயமாகவே அந்த நித்தியத்திலே அவரோடு கூட கழிப்போம் என்பதை நான் சொல்லி இந்த வார்த்தைகளை சுருக்குகிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே, விசுவாசத்தின் தல கர்த்தர் நீர்தான். ஆண்டவரே, எங்களை விசுவாசத்துக்குள்ளே நடத்துகிறவர், விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவரும் நீர்தான் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஆகவே தகப்பனே, விசுவாசத்தின் தாதி எவ்வளவாய் எஸ்தரை பயிற்றுவித்தாளோ அதுபோல இன்றைக்கும் கிறிஸ்தவ தேவ பிள்ளைகளை, ஆண்டவரே, கிறிஸ்தவ பிள்ளைகளை மாத்திரமல்ல, கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுகிற பிள்ளைகளை அந்த விசுவாசத்திலே வழிநடத்தி ஆசீர்வதித்து உம்மோடு கூட சிங்காசனத்தை அமரச் செய்ய வேண்டுமாய் உங்க பாதத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். கர்த்தர் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் தம்முடைய பிள்ளைகளை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த விசுவாசத்தின் தாதிக்குள்ளாக அவர்கள் கீழ்ப்படிந்து நடக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.